ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் தலைக்கனம் பிடித்த ஆஸ்திரேலியா செய்த செயல். பிரிஸ்பேன் காபா மைதானத்தில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி எங்கே ஜெயிக்கப் போகிறது என்ற அகந்தையுடன் நடந்து கொண்டார் ஆஸ்திரேலிய கேப்டன். எந்த அணியையும் குறைத்து எடைபோடக்கூடாது என்பதற்கு பரிசாக தோல்வியை பரிசீலித்திருக்கிறது வெஸ்ட் இண்டீஸ் அணி. ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் இடையேயான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்றது. முதல் போட்டியில் ஆஸ்திரேலியா வென்ற நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி நம்பிக்கையுடன் முதல் இன்னிங்ஸில் 311 ரன்கள் குவித்தது. அடுத்து பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி 9 விக்கெட்டுகள் இழந்து 289 ரன்கள் இழந்தபோது ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கமின்ஸ் டிக்ளேர் செய்வதாக அறிவித்தார். பொதுவாக டெஸ்ட் போட்டிகளில் எதிரணியை விட கூடுதல் ரன்கள் எடுத்தால் மட்டுமே டிக்ளேர் செய்வார்கள். சில சமயம் சில வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டு பேட்டிங் செய்ய முடியாத நிலை இருந்தாலும் டிக்ளேர் செய்வார்கள். ஆனால் கடைசி பேட்ஸ்மேன் ஹேசல்வுட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என போதும் கடைசி விக்கெட் வரை நின்று கூடுதலாக ரன்கள் எடுக்க நினைக்காமல் டிக்ளேர் செய்துவிட்டார் பேட் கமின்ஸ். வெஸ்ட் இண்டீஸ் அணியை விட 22 ரன்கள் குறைவாக எடுத்தும் டிக்ளேர் செய்தது கிரிக்கெட் உலகில் விவாதமாக மாறியது. வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் எப்படியும் குறைந்த ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழக்கும் ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் முன் அவர்களால் நிற்கவே முடியாது என்ற தலைக்கணத்தில் 22 ரன்கள் குறைவாக எடுத்து டிக்ளேர் செய்ய தொடங்கினார் பேட் கமின்ஸ். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஓரளவு சமாளித்து 193 ரன்கள் சேர்த்தது. ஆஸ்திரேலிய அணிக்கு 216 ரன்கள் என்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டது. மூணாவது கிரிக்கெட் வரை 113 ரன்கள் குவித்த ஆஸ்திரேலிய அணி அதன் பின் சமர் ஜோசப்பின் அனல் பரந்த பந்துவீச்சில் சிக்கி 7 விக்கெட்டுகள் இழந்து 207 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. 22 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இன்னிங்ஸ் டிக்ளேர் செய்த ஆஸ்திரேலிய அணி 8 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைந்தது. ஒருவேளை முதல் இன்னிங்ஸில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை குறைத்து மதிப்பிடாமல் கடைசி விக்கெட் வரை நின்று ஆஸ்திரேலிய அணி கூடுதலாக 10 ரன்கள் சேர்த்திருந்தால் கூட இந்த போட்டியின் முடிவு மாறியிருக்கலாம். அந்த தலைக்கணம் தான் ஆஸ்திரேலியாவின் தோல்விக்கு காரணமாக அமைந்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணி 27 ஆண்டுகளுக்கு பின் ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்டை வெற்றி பெற்றுள்ளது. அதுவும் ஆஸ்திரேலியாவின் கோட்டை என வர்ணிக்கப்படும் காபா மைதானத்தில் இந்தியாவுக்கு பின் ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய அணி என்ற பெயரை பெற்றுள்ளது வெஸ்ட் இண்டீஸ்.